நீங்க எல்லாத்தையும் மானத்தை விட்டு, வெக்கத்தை விட்டு, ரோஷத்தை விட்டு, கட்சியை விட்டு, துரோகம் செஞ்சு எல்லாம் செஞ்சு நான் ராமநாதபுரம் சீமைக்கு நான் போய் நிக்க போறேன். பிச்சை எடுத்து ஒரு தொகுதி நிக்கிறீங்களே, இந்த மானங்கெட்ட பொழப்பு எதுக்கு உங்களுக்கு? இதுல நீங்க வந்து நின்று என்ன சாதிக்க போறீங்க? முதல் முதலாக கூட்டணிக்கு ஒரு தொகுதியை ஒதுக்குறார்கள் என்று செய்தி வெளிவந்தது. பொதுவாக கூட்டணிக்கு ஒரு தொகுதியை நம்ம தள்ளி விடுறோம்னு சொன்னா அங்க அந்த கட்சி வீக்கா இருக்குன்றது ஒரு மரபாக ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கிற போது எந்த சிந்தனைக்கும் இல்லாமல் திமுக கூட்டணியிலே முதல் வேட்பாளராக நீங்க நவாஸ் கனியை அறிவித்து இந்தாப்பா இதோடு நீ போயிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு சொன்னா, அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம் சீமையிலே வலிமையாக இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான். சரி, அடுத்த கூட்டணியில என்ன செய்யறோம் பார்த்துட்டே இருக்கிறோம் தொடர்ந்து. அங்க கூட கேட்டாங்க, bjp யில யார் நிற்கிறா அப்படின்னு. இவர் வருவாருனாங்க, அவர் வருவாருனாங்க, இவர் வருவாருனாங்க, இவர் போவாருனாங்க, ஆனா எவரும் வரல. கடைசியில ஒருத்தர் வந்து சுயேட்சையில வர்றேன்னு சொல்றாரு. அப்ப மாநில கட்சியும் அதிமுக எதிர்த்து போட்டியிடுவதற்கு ராமநாதபுரத்தில் அஞ்சுகிறது. தேசிய கட்சியாக இருக்கிற ஆளுகிற கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போட்டியிடுவதற்கு அஞ்சுகிறது. ஆகவே கூட்டணியிலே இருப்பவரை சுயேட்சையிலே போட்டியிடுங்கள் என்று சொல்லி திமுகவிலே கூட்டணியிலே தள்ளிவிட்டு விட்டு அதிமுகவுக்கு வெற்றி பாதையை இங்கே வகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே நீங்கள் வலிமையாக இருக்கிறீர்கள். ஏன்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் எங்கள் மாவட்ட கழகத்துடைய செயலாளருடைய கூட்டத்திலே, பொறுப்பாளர்கள் கூட்டத்திலே எங்களை எல்லாம் அழைத்து சொல்லுகிற போது 40 நாடாளுமன்றத்திலும் நாம் வெல்வது உறுதி, அதில் முதல் வெற்றியாக தேம்பெருமாளுடைய வெற்றி அறிவிக்கப்படும் என்று அவர் எங்களிடத்தில் சொன்னார். சொல்லிவிட்டு அவர்கள் சில கணக்குகள் எல்லாம் சொன்னார்கள், எப்படி நாம் வெற்றி பெற இருக்கிறோம் என்று. இப்போது சுயேட்சையாக ஒருவர் போட்டியிடுகிறார் என்று அறிவித்துவிட்டு நாளைக்கு நாமினேஷன் என்று சொல்லுகிறார்கள். அவரை பற்றி இங்கே udhayakumar சொல்லியோ, மணிகண்டன் சொல்லியோ, அன்வராஜர் சொல்லியோ, முனியசாமி சொல்லியோ, கேடிஆர் சொல்லியோ உங்களுக்கு எல்லாம் தெரிய வேணும் இல்லை. எல்லாரும் ஒரு தட்டுல சாப்பிட்டவங்க தான், ஒரு வண்டியில பயணம் செஞ்சவங்க தான், ஒரே இடத்துல தேர்தல் பணி ஆற்றியவங்க தான், கழக பணி ஆற்றியவர்கள் தான், மக்கள் பணி ஆற்றியவர்கள் தான். ஆனால் எதற்காக இப்படி வேஷ்டி கட்ட முடியாம 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், இந்திய அரசியல் வரலாற்றிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த வேஷ்டி அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ, எந்த சின்னம் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ, எந்த கட்சி அவருக்கு அங்கீகாரம் கொடுத்ததோ, அதை சொல்ல முடியாத ஒரு பெரும் பாவத்திற்கு இன்றைக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்?
நீங்கள் என்ன பாவம் செய்திருக்கிறீர்கள்? தொண்டருக்கு என்ன பாவம் செய்திருக்கிறீர்கள்? இந்த கட்சிக்கு என்ன துரோகம் செய்திருக்கிறீர்கள்? அதனால் தான் ஒரு கட்சியிலே வெற்றி பெற்று 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் வேஷ்டி கட்ட முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளான வரலாறு OPS தவிர வேறு எவருக்கும் இதுவரை ஏற்பட்டது. யாருக்காக ஏற்பட்டுச்சுன்னா தொண்டனா கூட கடைசி வரைக்கும் போகும்போது என்ன சொல்லுவோம், கிளைக்கழகத்துலலாம் மாற்றணும்னு சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் போய் இதே ராமநாதபுரத்துல ஒவ்வொரு பகுதியா சொல்லும்போது, ஐயா கிளைச்சலா மட்டும் எடுத்துறாங்க, ஏன் உங்க மகனையே போட்டுருவோம் இல்லையா, நான் சாகும்போது என் நெஞ்சில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடிதான் என் மேல இருக்கும், அதுக்காக இந்த கிளைச்சலர் எனக்கு வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கொடிக்கு நீங்க சொந்தம் கொள்ள முடியாம நான் கேட்கிறேன், பிச்சை எடுத்து ஒரு தொகுதி நிற்கிறீங்களே, இந்த மானங்கெட்ட பொழப்பு எதுக்கு உங்களுக்கு? இதுல நீங்க வந்து நின்று என்ன சாதிக்க போறீங்க, என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? நீங்க எல்லாத்தையும் மானத்தை விட்டு, வெக்கத்தை விட்டு, ரோஷத்தை விட்டு, கட்சியை விட்டு, துரோகம் செஞ்சு எல்லாம் செஞ்சு நான் ராமநாதபுரம் சீமைக்கு நான் போய் நிற்க போறேன். உடனே பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, ஏன் நீங்க தேனியில தானே ஏற்கனவே உங்க சொந்த ஊர் இருக்கு, ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறீங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க, அமைச்சர் ஆயிருக்கிறீங்க, முதலமைச்சர் ஆயிருக்கிறீங்களே, ஏன்னா அதை நான் வந்து நன்றிக்கடனா ஒருத்தர் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப நன்றியை நினைச்சு பார்க்கறது? எல்லாம் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நன்றியை நினைச்சு பார்க்கறதுனாலே அந்த நன்றிக்கு அர்த்தம் இல்லை. அங்கே உங்களால உள்ள போக முடியாது. ஏன்னா கடந்த தேர்தலில் அந்த வேட்பாளரை தூக்கி கொண்டு சுமந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிலே நானும் ஒருவன் என்கின்ற அடிப்படையில் இப்ப அங்க போய் ஓட்டு கேட்க முடியாது. அப்ப எங்கடா எங்கடா போகலாம் கடைசியில அப்படின்னா கடைசியா ராமேஸ்வரத்துக்கு தான் வர முடியும். எங்க அர்ஜுன் இருக்காரு.